Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்று நீதியரசர் மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவங்க முன்னாடி பெயில் கேன்சலேஷன் வழக்கு, ஜாமீன் ரத்து வழக்குகள், அதில் பல்வேறு இடைக்கால உத்தரவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டே வராங்க. அது வந்து இன்றைக்கும் விசாரணைக்கு வந்தது. இன்று வழக்கை எடுத்த உடனே நிறுவன தரப்பு வழக்கறிஞர் வந்து சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, முதல்ல பிபியை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பிபி வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தினதுனால இது வரைக்கும் வந்துட்டு ஒரு பத்தொம்போதுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் இரநூறு புதிய கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு எழுபது பேர் அங்கே புகார் கொடுக்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இன்னும் எட்டாம் தேதிக்குள்ளே இன்னொரு ஆயிரம் கம்ப்ளைண்ட் வரைக்கும் வரும்னு எதிர்பார்க்குறோம். ரொம்ப பேர் புகார் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொன்னார். மொத்தம் ஒரு இருபத்தி ஏழாயிரம் கம்ப்ளைண்ட்டு புகார்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுபோல் செட்டில்மெண்ட்டுக்கு எந்த மாதிரியான கமிட்டி போடணும், அதில் revenue officer, I G registration, P W D department வேணுமா, டிஆர்ஓ, இப்படிலாம் நிறையா தேவைகள் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து நம்ம பார்த்துட்டு பண்ணுறோன்னு சொல்லும்போது கம்ப்ளைண்ட் வாங்குறதை நீங்கள் வாங்கிட்டே இருங்க, புகார் வாங்குறதை வாங்கிட்டே இருங்க, அந்த வேலை போயிட்டு இருக்கட்டும். அப்புறம் இதுவரை கொடுத்த புகார்களை கம்பெனிக்காரங்கிட்டையும் கேட்டு தான் செக் பண்ணணும், வெரிஃபை பண்ணணும். அப்போ இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கும்போது சாஃப்ட்வேர் அதை பற்றி பேசினார் அந்த நிறுவன வழக்கறிஞர். அதற்கு வந்துட்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திரு முனியப்பராஜ் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் சொல்கிறீங்க சாஃப்ட்வேர் ஓகே, இது வந்து நான் கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கணும், மாநில அரசு வந்து இதை ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இதை பேசுங்க, நம்ம வந்து ஒரு யாருக்கும் பாதகம் இல்லாமல் ஒரு செயலை தான் செய்கிறோம், ஒரு செட்டில்மெண்ட்டை நோக்கி தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து நீதியரசர் அவங்க சொல்லிட்டாங்க. அதனால் நான் உங்களோட நூறு சதவீதம் ஒத்து போகிறேன். அப்போ நிறுவன தரப்பில் சாஃப்ட்வேரை பற்றி சொல்லும்போது இது மாதிரி எங்கேயாவது சாஃப்ட்வேர் இருக்குதான்னு நீதியரசர் கேட்கும்போது நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து என்ன சொன்னார்னா, இந்தியாவில் வெஸ்ட் பெங்காலில் மட்டும்தான் ஒரே ஒரு சாஃப்ட்வேர் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் லாஸ்ட் வீக் வந்து தமிழ்நாடு அரசின் அந்த கணினித்துறை, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஎன்இ ஜிஓவி டாட் அப்படின்னு வரும், அவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு லெட்டர் எழுதியிருக்கோம் அப்படின்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொன்னார். இதெல்லாம் நேரடியாக ஆள் அனுப்பி இமீடியட்டாக பேசணும், லெட்டர் அனுப்பிலாம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ அந்த சாஃப்ட்வேரை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டினாங்க கம்பெனி சைடில். அதில் வந்து முதல்ல ஒரு வெப்சைட்டு நம்பர் வரும், வெப்சைட்டு நேம் வரும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு சைன் அப் சைன் அப் பண்ணணும். சைன் அப் பண்ணிவிட்டு நம்ம நேமை கொடுக்கணும். நேமை கொடுத்ததுக்கப்புறம் மொத mobile I D and email I D, அதாவது வந்து உங்கள் மொபைல் ஃபோன் நம்பரும் உங்களோட மெயில் ஐடியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் நீதியரசர் வந்து என்ன சொல்லிட்டாரு, ரெண்டும் தேவையில்லை, ஃபோன் நம்பர் அல்லது மெயில் ஐடி ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுங்க, எல்லாருக்கும் மெயில் ஐடி இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால் நீங்கள் ரெண்டும் கொடுத்துருங்க, ரெண்டில் ஏதாவது ஒன்று அவங்க கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து நீதியரசர் வந்து அவங்க ஐடியாவை வந்து சொன்னார். அதை தொடர்ந்து வந்து அவங்க வந்து ஏதோ ஒன்று கட்டாயம் ஃபோன் நம்பர் அல்லது இமெயில் ஐடி, அதற்கப்புறம் அது ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும், அதுக்கப்புறம் லாகின் ஆகும், அதுக்கப்புறம் உங்கள் கம்ப்ளைண்ட் ஐடி, நீங்கள் புகார் கொடுத்த கம்ப்ளைண்ட் ஐடி நம்பரை கொடுத்தீங்கன்னா வந்துடும். அப்புறம் நியூ அப்ளிகேஷன் அதில் வரும். அதில் ஆதார் அல்லது பேன் கார்டு நீங்கள் வந்துட்டு அப்லோட் பண்ணணும்.
அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதில் நம்ம ஓப்பன் பண்ணால் மொத்த சொத்துக்கள் வந்து அதில் டீட்டெயில் வந்துடும். அதற்கப்புறம் நீங்கள் பணம் கட்டினதுக்கான ரிசிப்ட்டு, பாண்டுகள் அதெல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராஜெக்டாக வந்துடும். ஒரு எடுத்துக்காட்டு பெரியகுளம், அதில் பிளாக் எந்த ஏரியா, அப்புறம் வந்துட்டு ஏரியா ஆஃப் the plot, அதில் வந்து ஒரு மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட் இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரேட்டை, அது கோட் கோட் the price, அதோட விலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு அதுக்கு ஃபீஸ் ஏதாவது இருந்தால், பஞ்சாயத்து ஃபீஸ் ஏதாவது கட்ட வேண்டியிருந்தால் கட்டணும், இல்லைன்னா கட்ட வேண்டியது இல்லைன்னா இல்லை. அது மாதிரி போட்டுட்டு உங்கள் செட்டில்மெண்ட் அமௌண்ட் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கணும். அப்புறம் வந்துட்டு அதில் அதுக்கப்புறம் என்ன வருதுன்னா அதில் பிளாக் ஒன்று ரெண்டு அந்த மாதிரிலாம் போட்டுட்டு அப்புறம் வந்து அவங்க வேல்யூ, ப்ரெஸ்கிரைப்டு வேல்யூன்றது இவங்க கொடுத்தது. அந்த நீதிமன்றத்தில் அமைக்கப்பட்ட வழிகாட்டு கமிட்டி, அந்த வேல்யூ கமிட்டி மதிப்பீட்டாளர்கள் போட்ட வேல்யூ அது இருக்கும். அப்புறம் NEOMAX வேல்யூ இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம வந்து வேல் ஒரு வேல்யூ கொடுக்கணும். அதுக்கப்புறம் வேல்யூ கொடுத்தோன்னே அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் வரைக்கும் கொடுத்துக்கலாம். அதாவது முதல் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் அஞ்சு வரைக்கும் கொடுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு முதல் விருப்பம், இரண்டாவது விருப்பம், அந்த மாதிரி அஞ்சு கொடுத்துக்கலாம். அப்புறம் அந்த டியூ டேட்டுக்குள்ளே அதை முடிக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் எவ்வளோ புகார் கொடுத்துருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டில் எண்பது பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் வந்து இடம் கேட்டால் கொடுப்போம். எண்பது பர்சன்ட் கீழே இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டு ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு இடம் கேட்கீங்க, அப் ஐம்பதாயிரம் மீதம் தர்றீங்கன்னா தரமாட்டோம். எண்பது பர்சன்ட் ஒரு லட்சம் போட்டால் எண்பதாயிரம் வரைக்கும் இடம் கேட்கணும். பத்து லட்சம் போட்டிருந்தா எட்டு லட்சம் வரைக்கும் இடம் கேட்கணும். ஒரு கோடி போட்டிருந்தா எண்பது லட்சம் வரைக்கும் இடம் கேட்கணும், அப்போ தான் கொடுப்போம். அந்த மாதிரிலாம் ஒரு இதை சொல்கிறார் அவர். இது மாதிரி அஞ்சு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இது முடிஞ்சோடனே ஃபைனலாக இறுதியாக உங்களுக்கு வந்து ஒதுக்கீடு, ஃபைனல் அலாட்மெண்ட் வந்துடும். அதுக்கு வந்து மூணு கண்டிஷன். ஒரே இடத்த ரெண்டு பேர் கேட்டால் எப்படி கொடுக்குறது அப்படின்னா, ஒருத்தர் யார் அதிக விலைக்கு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுப்போம். அப்புறம் வந்துட்டு நீங்கள் அதிகமாக யார் டெபாசிட் பண்ணியிருக்காங்களோ அது ரெண்டாவது ஆப்ஷன். முதல்ல வந்து அதிக விலைக்கு கேட்குறவங்களுக்கு கொடுக்குறது, அப்புறம் வந்து அதிகமாக யார் வந்து டெபாசிட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்குறது. அப்புறம் வந்துட்டு சீனியர் சிட்டிசன், வயது மூத்தவர்கள், அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு முடிவு பண்ணி அதை ஒரு சாஃப்ட்வேர் வந்து டெவலப் பண்ணி நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளாட் கேட்குறவங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனல் ஆகி அலாட்மெண்ட் ஆகி பிளாக் ஆயிடுச்சுன்னா, உங்களோடது உங்களுக்கு இது ஒதுக்கப்பட்டது இந்த பிளாட்னு ஆயிடுச்சுன்னா, ரிஜிஸ்ட்ராருக்கு, இஓடபிள்யூக்கு, டிஆர்ஓக்கெல்லாம் மெசேஜ் போயிடும். இதுக்கு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டெக்னிக்கல் கமிட்டி இருக்கும், அவங்கெல்லாம் முடிவு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ பிபி வந்துட்டு இந்த வெரிஃபை பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து பதினாறு மாவட்டத்தில் பதினாறு கமிட்டி போட்டுடுறோம். இன்ஸ்பெக்டர் தலைமையிலையோ எஸ்ஐ தலைமையிலையோ, ஜட்ஜ் வந்து இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ ஏட்டோ யாருக்கு தெரியுமோ யார் தலைமையிலோ அந்த மாதிரி எல்லா மாவட்டத்துக்கும் கமிட்டி அனுப்பிடுங்கன்னு சொல்லும்போது பதினாறு மாவட்டம் இருக்குது. பதினாறு கமிட்டி போட்டு பதினாறு மாவட்டத்தில் உள்ள கலெக்டரேட் ஆஃபீஸோ டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸோ எங்கேயோ வந்து நாங்கள் வச்சு ஆன்லைன் எல்லாத்தையும் வச்சு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த தேனி மாவட்ட சங்கத்தின் வழக்கறிஞர் திரு ரஜினி அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்கிட்ட பதினாலாயிரம் அப்ளிகேஷன் இருக்குது, நாங்கள் நேரடியாக கொடுத்துட்றோம், அவங்கெல்லாம் நேராக விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பிபி அதை கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது, அப்படிலாம் கொடுக்க முடியாது, ஒவ்வொருத்தரும் நேரடியாக வரணும், அப்போ தான் செய்ய முடியும்னு சொன்னால், அப்போ எங்கள் சங்க பிரதிநிதிகள் உட்கார்ந்து அதை வெரிஃபை பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கும்போது எந்த சங்கத்திற்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது, சங்க பிரதிநிதிகளை விடமாட்டோம், தனிப்பட்ட ஒவ்வொருத்தரும் தான் வரணும், அதுக்கு தான் நாங்கள் பதினாறு மாவட்டத்துக்கு நேரடியாகவே போகிறோம்னு சொன்னாங்க. அந்த இடத்துல நான் சொன்னேன், பதினாறு மாவட்டம் என்பது சொத்துக்கள் இருக்கிறது தான் பதினாறு மாவட்டம். ஆனால் வந்துட்டு டெபாசிட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க, வெளிநாட்டிலையும் இருக்காங்க, அதர் ஸ்டேட்லேயும் இருக்காங்க. அப்படிங்கும்போது பிபி எக்ஸாம்பிளுக்கு பெங்களூர்லேயும் இருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்போ பெங்களூரில் கூட இருக்காங்க செய்கிறாங்கன்னா எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படின்ற ஒரு முறை வரும்போது அங்கே வந்து உட்காந்துக்குவோம், ஃபிசிக்கலாக வர்றவங்க ஃபிசிக்கலாக வெரிஃபை பண்ணிடுவோம், அதாவது நேரடியாக வர்றவங்க நேரடியாக வெரிஃபை பண்ணிக்கலாம். வெளிநாட்டிலையோ அதர் அதர் ஸ்டேட்லேயோ வேலை பார்க்குறாங்க, வர முடியலன்னா அங்கே வந்து உளவுத்துறை இருக்குது, இன்டெலிஜென்ஸ் போலீஸ், அவங்க போயிட்டு உண்மையிலே அவங்க வெளிநாட்டில் இருக்காங்களா அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு அவங்க உண்மையிலே பெங்களூரில் வேலை பார்க்குறாங்களா அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்போ அவங்கள வந்து ஆன்லைன்லேயே வந்து நம்ம விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆன்லைன் விசாரிக்கும் போது இது கொஞ்சம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் இல்லை, ஹைகோர்ட்லேயே வந்துட்டு இப்போ வந்து நம்ம ஆன்லைனில் இ ஃபைலிங் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ ஹைகோர்ட்லேயே வந்து எல்லா நீதிமன்றத்திலும் இப்போ சாட்சி வந்துட்டு வீடியோவில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், அது சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ வந்துட்டு சட்டத்தில் வெளிநாட்டிலேருந்து சாட்சி சொல்லலாம், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது மாதிரி நம்ம சாட்சிகள் விசாரணை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கமிட்டி அனுப்பி அங்கேருந்து விசாரித்து அப்போவே வந்து நம்ம பேங்க் டீட்டெயில், பேன் கார்டு இதெல்லாம் வந்து கொடுத்துடணும். அதை வச்சுட்டு வச்சுக்குவாங்க. இது ஒன் டைம் வெரிஃபிகேஷன் தான். ஒரு தடவை உங்களை கூப்பிட்டு உங்கள் மாவட்டத்தில் நேரடியாக விசாரிச்சுட்டாங்கன்னா பார்த்துட்டாங்கன்னா அதற்கப்புறம் அதை வச்சே வந்து உங்கள் பேங்குக்கு பணம் வந்துடும். திரும்ப இன்னொரு வாட்டி உங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இது ஐஓ செய்ய வேண்டிய வேலை. அப்போ இந்த இடத்துல க அசோசியேஷனை உள்ளே விடணும், சங்கங்களின் பிரதிநிதிகள் விடணும்னு சொல்லும்போது முடியாதுன்ட்டாங்க. அப்போ வழக்கறிஞர்கள் விடணும் அப்படின்னு சொல்லும்போது தமிழக அரசின் வழக்கறிஞர், குற்றவியல் துறை வழக்கறிஞர் பி பி முனியப்பராஜ் வந்து சொல்ல, வக்கீல் வரட்டும், வக்கீல் வந்து இலவசமாக வேலை செய்யட்டும், அவங்களுக்கு அங்கே பண்ணுறதுக்கு க அந்த கமிஷன் ஃபீஸ் மாதிரியெல்லாம் கொடுக்க முடியாது. வக்கீல் வந்து இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் செய்கிற வேலையை, அரசு துறை வழக்கறிஞர் செய்கிற வேலையை கூட பண்ணட்டும், அசிஸ்டிங் ப்ராசிக்யூஷன் அந்த மாதிரி பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் நிறுவன தரப்புலேயே வந்து சில போலிகள் அனுப்பியிருப்பாங்க, போலிகளும் உள்ளே வருவாங்க. அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் வெரிஃபை பண்ண வேண்டி இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் ஃபிசிக்கலாக வெரிஃபை பண்ணணும்னு சொல்கிறோம் நாங்கள். அப்போ ஏற்கனவே வந்து போலீஸ் பத்தாயிரம் பேர் வரைக்கும் வெரிஃபை பண்ணியிருக்காங்க இப்போ உள்ள இருபத்தஞ்சாயிரம் கம்ப்ளைண்ட்லன்னு சொல்லும்போது நான் வந்துட்டு என்ன சொன்னேன்னா, ஏற்கனவே பண்ணியிருந்தாலும் அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, பாண்டு கூட குறையா இருக்குது, பத்து பாண்டு வச்சுட்டு எட்டு பாண்டு ஏற்றுறாங்க, அஞ்சு பாண்டு ஏற்றுறாங்க, அஞ்சு லட்சம்னு சொல்கிறவங்களுக்கு ரெண்டு லட்சம் ஏற்றிருக்காங்க, இப்படி நிறையா பிரச்சனை இருக்குது. அதனால் ஒவ்வொரு டெபாசிட்டரும் அங்கே போகணும், ஒவ்வொரு டெபாசிட்டையும் இவங்க ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிடணும். ஏற்கனவே வெரிஃபை பண்ணுறதுலேயும் பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அவங்க சோதனை பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடலாம் அப்படின்னு சொன்னோம். அப்போ ஃபேக்கு நிறையா வரு வந்திருக்குதுன்னு பிபி சொல்லும்போது இந்த வெரிஃபிகேஷன் வரும்போது உங்களை மீறி போலீஸை மீறி யாராவது உள்ளே வருவாங்களா, உங்களை மீறி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படிலாம் சொல்கிறாரு. உங்களை மீறி யாரும் வரமாட்டாங்க, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு நீதியரசர் வந்து பிபிட்ட சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் புகார் கொடுத்ததில் ஒரு ஆயிரம் பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி fake complaints, fake name, fake persons, fake company, இப்படிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு பிபி சொல்லியிருக்காரு. இது வந்துட்டு ஒரே நேரத்தில் நடக்கிறது. அதாவது ஒரே நேரம்னா முதல்ல இது விசாரித்து முடிச்சிருவாங்க. உங்களை உங்கள் டாக்குமெண்ட்ஸு, உங்கள் ஐடி ப்ரூஃபு எல்லாத்தையும் விசாரித்து முடிச்சிருவாங்க. விசாரித்து முடிச்சுட்டு பேன் கார்டு, ஆதார் கார்டெலாம் வாங்கி அப்லோட் பண்ணி வச்சுருவாங்க. அதற்கப்புறம் பணம் வரும்போது உங்களை இன்னொரு வாட்டி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அது பின்னாடி தான் வரும் பணம். அதுக்கப்புறம் பணம் பின்னாடி வரும். பணம் வரும்போது உங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். அது மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்குது. இப்போ வரைக்கும் வந்து இந்த இருபத்தி நாலாயிரம் பேரை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இன்னமும் வந்து வர்றதை வச்சு டோட்டலாக பின்னாடி பேசுவோம்னு பிபி சொல்லியிருக்காரு. அப்போ ஜட்ஜு முதல்ல என்ன சொன்னார்னா, ஒரு நாள் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு நாளைக்குள்ள நாங்கள் இதெல்லாம் பண்ண முடியாது, பத்தாது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து மூன்றரை நாள் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறாம் தேதி வந்து வாய்தா போடுறேன்னு சொன்னார். இந்த சாஃப்ட்வேரை டிசைன் பண்ணும்போது இன்னமும் அதில் வந்து நிக நிபுணத்துவம் பெற்றவர்கள், எக்ஸ்பர்ட் கமிட்டி அதெல்லாம் வச்சுக்கோங்க. இது போக என்னென்னலாம் ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு மிகப்பெரிய NEOMAX பெட்டிஷன் மேலா மாதிரி நடக்க போகுது அப்படின்னு வழக்கறிஞர் புருஷோத்தமன் அவர்கள் வந்து சொன்னாங்க. இப்போ இன்றைக்கி என்ன சொல்லுங்க, முந்நூற்றி இருபது ஏக்கர்ஸ் இன்னும் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, அதை வந்து நாங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணுறோன்ற மாதிரி பிபி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ நாமினல் அமௌண்ட் ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு கோடிக்கு சொத்து இருக்குது, ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு புகார் இருக்குது. அப்போ எல்லாருக்கும் அசலுக்கு வந்துட்டு கேரண்டி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் இடையில வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு ஆலோசனை என்ன சொன்னார்னா, இதெல்லாம் வந்துட்டு அவங்க அங்கே போயிட்டு உட்காந்து இந்த ஆப்ஷன் எடுத்து இதை அப்லோட் பண்ணுறது செய்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனை. Medical college, engineering college counselling இருக்குது. அவங்களோட டிசி, மார்க் ஸ்டேட்மெண்ட், அவங்க எந்தெந்த இது ஆப்ஷன் வேணும், என்ன சீட்டு வேணும், என்ன மேஜர் வேணும்லாம் இருக்குது. இதெல்லாம் அப்லோட் பண்ணிடுவாங்க. அங்கே போனோன்னு கவுன்சிலிங் மாதிரி உங்களை கூப்பிட்டு இது ஃபஸ்ட் ஆப்ஷன், இது செகண்ட் ஆப்ஷன், இது தேர்ட் ஆப்ஷன் அங்கே இருக்கிற கமிட்டி முடிவு பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லும்போது இது நல்ல ஐடியாவாக இருக்குது. இது சம்மந்தமாக பல்வேறு வழக்கறிஞர்கள் வந்து அவங்க ஐடியாவை வந்து சாஃப்ட்வேர் சம்மந்தமாக சொல்லும்போது நீதியரசர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது இது சம்மந்தமாக என்ன இருந்தாலும் உடனே இப்போவே கூட போங்க, போயிட்டு பிபிகிட்ட ஐடியா சொல்லுங்கள். அந்த சாஃப்ட்வேர் டீம் அவங்களே அனுப்பிவிட்டார், அவங்க கூடயும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வேறு சாஃப்ட்வேர் டீம் இருந்தாலும் கேளுங்க, அவங்களுக்கு என்ன ரேட்டு அப்படின்றதையும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அந்த சாஃப்ட்வேருக்குன்றதை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அரசாங்கத்திட்டையும் கேளுங்க, மாநில அரசு சாஃப்ட்வேர், மத்திய அரசு சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் கேட்டு ஒரு முடிவு பண்ணி கொண்டு வாங்கன்னு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். அந்த டேட்டில் இருபத்தாறாம் தேதிக்கு வாய்தா போட்டிருக்காரு. இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த தேதிக்கு வாய்தா போட்டிருக்காரு. அந்த தேதியில் வந்து இந்த சாஃப்ட்வேர் எப்படி பண்ணணும், இந்த சாஃப்ட்வேரில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, இது எவ்வளோ டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, அதுதான் அது சரியாக தப்பாக அந்த மாதிரி விவாதங்களும் தொடர்ந்து நடக்கும். அதுக்கப்புறம் அது கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு கொண்டு வருவாங்க. அந்த சாஃப்ட்வேர் வச்சு தான் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதனால் வெரிஃபிகேஷன் பண்ணி வந்து இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு அது வரைக்கும் புகார் கொடுக்கலாம், எட்டாம் தேதி வரைக்கும் புகார் கொடுக்கலாம், புகார்களை வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த நம்ம சொன்ன இவ்வளோ ஆப்ஷனும், இடம், இடத்துல வந்து என்ன வேல்யூ, யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கணும், யார் என்ன ரேட்டு கேட்குறா, கம்பெனி ரேட்டு, இது எல்லாமே வந்து இடம் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான். நம்ம வந்து பணமாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் வந்து நம்ம லாகின் பண்ணிவிட்டு பணம்னு மட்டும் சொல்லி போட்டு விட்டு போயிடலாம். விசாரணைக்கு போகும்போது எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா வேறு எந்த இதுவும் நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து புரிஞ்சுக்குங்க. இடம் கேட்குறவங்களுக்கு இவ்வளோ விஷயம் அப்லோட் பண்ணணும், அந்த இடத்த சூஸ் பண்ணணும், அந்த இடத்துக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரே இடத்த நாலு பேர் அஞ்சு பேர் கேட்டால் அவங்க சில நாம் சில க்ரைட்டீரியா இந்த இதெல்லாம் வந்துட்டு இடம் ஆப்ஷன் கேட்குறவங்களுக்கு நீங்கள் வந்து டைரெக்டாக பணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஃபில் பண்ண வேண்டியதில்லை. அதை லாகின் பண்ணி பணம்னு போட்டு போயிடலாம். இது வந்து இப்போதைக்கு முடிவெடுக்கப்பட்ட விஷயம். பட் இதுலேயும் யாருக்காவது ஏதாவது ஆலோசனைகள், ஐடியாஸ் அந்த சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாஃப்ட்வேரில் கொண்டு வரலாம் அப்படின்றது இருந்தால் நீங்கள் வந்து அந்த பிபிக்கு போய் சொல்லிக்கலாம். பிபி ஆஃபீஸில் போய் அவர் அதை ஃபாலோ பண்ணிக்குவார். அது போக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் போதுன்ட்டார் ஜட்ஜு. கம்பல்சரி ஆதார்னு நீங்கள் சொல்லாதீங்க, அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபு அது இருந்தால் போதும்னு சொல்கிறாரு. ஏன்னா எல்லாருக்கும் ஆதார் இருக்கும், அட்ரஸ் சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாதுன்றதுக்காக. அப்போ அந்த ஏதாவது ஒரு ஆதார் அப் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப், அடையாள சான்று அப்படின்றது driving licence, bank passbook, passport இது மாதிரியெல்லாம் இருக்கலாம். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது, அதெல்லாம் நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு தனிநபரையும் கூப்பிட்டு விசாரித்து வெரிஃபை பண்ணி உங்களுக்கு என்ன வேணுன்றதை அப்லோட் பண்ணுவாங்க. அதற்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும் அப்படின்றத தெளிவு பண்ணியிருக்காங்க. இதில் வழக்கறிஞர்கள் அந்த ப்ரொசீடிங்ஸில் உள்ளே போகலாம். சங்கம், சங்க பிரதிநிதிகள் யாரையும் வந்து உள்ளே அனுமதிக்க மாட்டோம். அது வந்து விசாரணை அதிகாரி, இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ஐஓ, அது வந்து போலீஸ் பவர். ஒரு சங்க பிரதிநிதி உள்ளே போய் போலீஸ் பவர் எடுத்து செய்ய முடியாது. போலீஸ் வேலையை சங்க பிரதிநிதிகளை செய்ய விட மாட்டோம் அப்படின்றதையும் நீதிமன்றத்தில் இன்னைக்கு பிபி தெளிவுபடுத்தியிருக்காரு. நீதியரசரும் அதை ஏற்றுக்கொண்டார். மீண்டும் இந்த வழக்கு விசாரணை இருபத்தாறு பத்தில் வரும். அன்னைக்கு வந்துட்டு புதிய சாஃப்ட்வேர் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்த்துட்டு அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் அதையும் மாற்றி சொல்லுவோம். மற்றபடி எட்டாம் தேதி வரைக்கும் புகார் கொடுக்கலாம், புகார்கள் வாங்கப்படும். இதான் இப்போ உள்ள ஸ்டேட்டஸு. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. நன்றி, வணக்கம்.